ஸோ ஹாய் கைஸ், ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து நெருடலாக இருக்குது. இன்னமுமே வந்து காலங்கள் வந்து இதிலேருந்து இன்னும் கடக்க கடக்க இன்னும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும். லைக் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டெப்பு அண்ட் ஒரு ஒரு மூமெண்ட்டுமே வந்து கண்டிப்பாக நிறைய ஃபேஸ் பண்ணணும். எதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம், எஸ்பெஷலி வந்து ஒரு பெண் குழந்தை வளர்க்குறவங்க, பெண் குழந்தையா இருக்கிறவங்க அவங்க வந்து எதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், பேரண்ட்ஸ் வந்து எதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சாலே, இல்லை நம்ம என்ன உலகத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சாலே வந்து ரொம்பவே மனசுக்கு நெருடலாக தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், பாண்டிச்சேரி லைக் அங்கே வந்து ஒரு 19 வயசு குழந்தைங்க அது ஆர்த்தி. ஸோ அவங்க வந்து இந்த இன்சிடெண்ட் எப்படின்னா, அவங்க ஸ்கூல் முடிஞ்சிட்டு பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு விளாண்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ 5:30 5 o'clock அதுக்கப்புறமும் வந்து அவங்க வீட்டுக்கு வரல. பேரண்ட்ஸ் வந்து தேடியிருக்காங்க, கண்டுபிடிக்க முடியலை. உடனே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் போலீஸுமே வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டே வந்து சாக்கடை ஓடும்ல, அந்த தண்ணியில் வந்து ஒரு மூட்டை இருக்கிறதா வந்து தகவல் போயிருக்கு. ஸோ அப்படி போயிருக்கும்போது அந்த மூட்டைக்குள்ளே அந்த குழந்த வந்து கை காலெல்லாம் உடஞ்சி கயிறால் கட்டி ரொம்ப செதஞ்சி இருந்தாங்க அந்த குழந்தைங்க டெத்து அப்படின்னுட்டு. ஸோ எல்லாருமே வந்து இது பண்ணாங்க. அதில் வந்து 2 பேர் வந்து இப்போது மொத்தம் 6 பேர்கிட்ட சொல்கிறாங்க. அதில் 2 பேர் வந்து மாட்டியிருக்காங்க அப்படின்னுட்டு. ஸோ இதில் ட்விஸ்ட் என்னென்னா, அந்த 2 பேரில் ஒருத்தன் வந்து போலீஸ் கூடவே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அவங்களோட சுற்றி இருக்கிறவங்க தான் இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒருத்தங்க வந்து 60 வயசு ஒருத்தங்களுக்கு, இன்னொருத்தனுக்கு பார்த்திங்க அப்படின்னா 20 வயசு. இந்த 2 பேருமே சேர்ந்து தான் அந்த பிஞ்சு குழந்தைய வந்து இது பண்ணியிருக்காங்க. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்த டெத்து இன்சிடெண்ட் நடந்திருக்கு. குழந்த டெத்து, திரும்ப அந்த குழந்தைய கொண்டு வர முடியாது. அட்லீஸ்ட் அந்த அந்த அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். பட் நம்மளோட சட்டத்திட்டங்கள் அதெல்லாம் பண்ணவே பண்ணாது. கண்டிப்பாக இங்கே வந்து நடக்கவும் செய்யாது. அதர் கண்ட்ரீஸில் அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ஸாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. நம்ம இதில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக வந்து இயருக்கு 1, 2, 3 இன்னும் இந்த மாதிரி நியூஸ் ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ லைக் அந்த குழந்த இறந்ததுக்கப்புறம் வீட்டில் தேடினதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க.
போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள அரெஸ்ட் பண்ணணுன்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு இங்கே ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்கள்ல, அவங்கள தான் வந்து கொஞ்சம் அடிதடி நடத்தி எதுவுமே ஆகக்கூடாது, லைக் இப்போ போக்குவரத்து எதுவும் இதுவாகக்கூடாதுன்ட்டு அவங்கள தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட இது இவ்வளோ தான். குழந்தைய காணுமா தேடுவாங்க, குழந்த டெத்தா அவ்வளோதான். ஸ்ட்ரைக் பண்ணுவோம், அடித்து விரட்டுவாங்க. ஒரு 2 நாள் இந்த மாதிரி யூடியூப்லேயும் ஃபேஸ் எல்லா இதுலேயுமே சோஷியல் மீடியாஸில் வைரல் ஆகும். இதை இன்னும் வதந்தியாக கிளப்புவாங்க யூடியூபர்ஸ் நிறைய பேர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நியூஸே வந்து தப்பு தப்பாக போகும், அந்த மாதிரி போகும். ஸோ இவ்வளோ தான். ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு கட்டாயமான ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் கண்டிப்பாக குறையும். இன்னொன்று, ஒரு ஏஜுக்கு அப்புறம், ஸோ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஏஜுக்கு அப்புறம் இப்போ 20 25 வயசு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கேர்ள்ஸை வந்து ரேப் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லோரும் முன் வைக்கிறது என்னென்னா, இந்த பொண்ணுக்கு எங்கே போச்சு அறிவு, இவ ஏன் போகிறா அப்படின்ட்டு. இந்த குழந்த என்னங்க பண்ணுச்சு, சின்ன குழந்த தான். ஸோ அதுவும் ரொம்ப வயசானவங்க. ஸோ அதெல்லாம் கேட்குறப்பயே, அந்த நியூஸெல்லாம் பார்க்குறப்பயே வந்து இதுவாக தான் இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எது குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி யார் என்ன கொடுத்தாலும் வாங்கக்கூடாது அப்படின்றத விட அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நீங்களே பூர்த்தி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. லைக் இன்னொன்று, யாருன்னே தெரியாதவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கிடையாது. நல்லா தெரிஞ்சவங்க, நம்ம கூடயே இருக்கிறவங்க, வீட்டிலேயே இருக்கிறவங்க இந்த மாதிரி கூட இருக்க சான்ஸ் அதிகம். ஏன்னா இப்போ இந்த ஆர்த்தின்ற அந்த பொண்ணுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்கள சுற்றி இருந்த கஞ்சா அண்டு போதை பழக்கத்துக்கு அடிக்டாக இருந்தவங்க தான். ஸோ வந்து போதை பழக்கத்துக்கு அடிக்டாக இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அது உமனாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைங்க ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அந்த தேவையை காமிச்சு தான் மற்றவங்க கூப்பிட்றாங்க, ப்ளைம் பண்ணுறாங்க, ஏமாற்றி கூட்டி போகிறாங்க. ஸோ அந்த தேவை ஏக்கத்தை குழந்தைங்க கிட்ட வந்து கொண்டு வந்துடாதீங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ ஃபுல்ஃபில் பண்ண முடியும் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, யாராவது இந்த மாதிரி ஒரு ஏதாவது லைக் ஸ்வீட்டை காமிச்சு இது பண்ணாலும் அந்த தேவைன்றது நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சுன்னா அது போகாது. இன்னொன்று, எப்பயுமே வந்து டெய்லியுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படி இது குழந்தைக்கு தெரியுமா, இது குழந்தைக்கு சொல்லணுமா அப்படின்றத விட எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து வளர்த்துருங்க. எனக்கு இதில் பெருசாக என்ன சொல்கிறதுனே தெரியலை.
நம்ம தான் நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கணும். எவ்வளோ தான் சேஃப்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இன்னொன்று, ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆண் குழந்தையோ பொண் குழந்தையோ காணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இவங்க வந்து 4 ஓ கிளாக் ஸ்கூல் விட்டுருக்கு அப்படின்னா விளாண்டுட்டு தான் இருந்திருக்காங்க, பக்கத்தில் தான் விளாண்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ விளாண்டுட்டு ஒரு 1.5 ஹவருக்கு அப்புறமா தேடிருக்காங்க, விளாண்டுட்டு தான் இருக்காங்கன்ட்டு. பட் அப்பப்போ விளையாடவே போனாலும் அப்பப்போ இருக்காங்களா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக கூட இருக்கிறவங்க நல்ல விதத்தில் இருப்பாங்கன்னு நம்ம இருப்போம். பட் அந்த மாதிரி இந்த ஆர்த்தி பொண்ணுக்கு நிறைய இப்போது கேர்ள்ஸ்க்கு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தெரிஞ்சவங்களால், கூட இருக்கிறவங்களால, ஸோ அனிதான்ற பொண்ணெல்லாம், ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம தான் சட்டத்திட்டங்கள்லாம் ஹார்ஸாலாம் வரவே செய்யாது, நடக்கவே நடக்காது. சும்மா எல்லோரும் இதை சாக்காக வச்சு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு தான் பேசுவாங்க. எல்லோரும் அவங்க நியூஸை வந்து பிரபலமாக்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்களோட சேனல்ஸை தான் வந்து பிரபலமாக்க பார்ப்பாங்க. பட் நம்மளோட குழந்த, நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட இதை தான் நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். இங்கே வந்து எப்போ சட்டத்திட்டங்கள் நல்லா உயர்ந்து நம்ம எப்போ சேஃபாக இருக்கிறது? அதனால் ஒரு ஒருத்தவங்களுமே நம்மளுக்கு தேவையான பாதுகாப்பை நம்மளே உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே தேவையில்லை. ஸோ தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருங்க, எங்கே போனாலுமே கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொன்று, ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்க போகிறாங்கனாலே அவங்க இந்த உலகத்தில் இருக்க ஒரு ஒரு ஆண்களையும் எதிர்த்து நிற்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் போனாலுமே குழந்த அவங்களுக்கு என்னன்னு நம்ம நினைக்கிறோம். பட் போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களே நிறைய பேர் கடத்துகிறாங்க. அவங்களுக்குலாம் அது குழந்தன்னு தெரியாது, அவங்களுக்கும் ஒரு உயிர் தேவை, ஒரு உடம்பு தேவை அப்படின்னு தான் இருக்கும். ஸோ 1ஆம் கிளாஸ் படிக்க போனாலுமே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக, முதலுதவிக்காக, அதாவது முதலுதவி மீன்ஸ் இப்போ ஒரு சின்ன நைஃபோ, ஸோ லைக் வத்தல் பொடி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அண்ட் பெரியவங்களுமே வந்து ஹேண்ட்பேக்கோ இல்லை பர்ஸோ எதோ வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பெண்ணுனாலுமே நம்மளுக்கு ஆயுதம் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. அது சொல்லிக் கொடுக்க முடியலை அப்படின்னா நீங்களாவது பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் வந்து சொல்லக்கூடியது. நம்ம இப்படி தான் ஒரு ஒரு நியூஸும் நடக்கிறப்போ ஒரு 1 மந்த் நல்லா சேஃப்டியாக பார்த்துப்போம், அடுத்து கேர்ஃபுல்லாக விட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இன்னமுமே தொடர்ந்து இந்த மாதிரி நியூஸ்கள் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ குழந்தைங்கள எல்லாத்தையுமே பார்த்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. பார்க்கலாம், பை.